உலகாண்டு மல்லராய் மலர்ந்து தெள்ளு தமிழ் நாட்டினிலே மூவேந்தராய் திகழ்ந்து ஊர் உழவு வளம் செழித்திட பன்னாடி பெருமக்களாய் குடும்பனாராய் மூப்பனாராய் பழகனாராய் பணிக்கராய் வயக்காரராய் பட்டீஸ்வரனும் பச்சை நாயகியும் இன்னவர விண்ணவரும் எம்மினத்தில் உழவு தொழில் செய்து மூவேந்தர் வழிவந்த சைவ திருக்குடியில் தேவேந்திர குல வேளாளராய் தமிழ் தரணியில் வரலாறு படைத்த என் தமிழினிய சொந்தங்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். அன்பர்களே, தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மிகச்சிறப்பான கூட்டம். சுவாமி, எத்தனைப்பட்டவர்கள் கூடுகிறார்கள் என்பது மிக மிக முக்கியம். அடிக்கொரு முறை இந்த நாற்பத்தேழு ஆண்டு காலங்களாக சமூக மேடைகளில் நாங்கள் பேசுகிற பொழுது ஒரு கருத்தை வலியுறுத்துவோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் நிரந்தரமாய் பெற்றுவிட்டோம் என்றால் அடுத்து இது அடுத்த இலக்கு என்றால் நாம் பிறந்த இனத்தின் பெருமைக்காக வாழ்வது. அது ஒரு தேடலாவே இருக்கும். நாற்பத்தி ஏழு வருஷமா ஓடணும். கிட்டத்தட்ட தமிழகம் மட்டுமல்ல, இப்பொழுது இந்தியா மட்டுமல்ல, இப்பொழுது உலகம் பூராவும் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் ஒன்று நிச்சயமாக தெரிகிறது, நீங்கள் அனைவருமே தகுதியும் திறனும் வாய்ந்தவர்கள் தமிழகம் முழுவதும் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள். இது மிக மிக பெரிய சாதனை. பத்து லட்சம் பேர் இல்ல, பத்து கோடி பேர் இல்ல, கூடினாலும் காரியம் நடக்காது. ஆனால் தகுதியும் திறனும் வாய்ந்தவர்கள் கூடுகிற பொழுது மட்டுமே அங்கு சாதனைகள் நிகழும். நீங்க இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி கூடின கூட்டம் ஒரு ஒரு கூட்டத்தினுடைய அளவு எவ்வளவு தெரியுங்களா? அன்னைக்கு நம்ம இந்தியாவில இருந்து பேர் முப்பத்தஞ்சு கோடி. இந்த சுதந்திரம் வாங்கணுங்கிற நோக்கத்தோட கூடினவனு வெறும் எழுபத்தி ரெண்டு பேர் தான். வெறும் எழுபத்தி ரெண்டு பேர் சென்னை அடையாறுல கூடினான். ஆனா அது அப்படியே படிப்படியா வளருது. கடைசியில நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நம்ம சுதந்திரத்தை அடையிறோம். இப்ப நம்ம அரசியல் சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம், சமூக சுதந்திரம், இத்தனை சுதந்திரத்துக்காகவும் போராடுகிற ஒரு போராளிகள் தான் இது. நான் நீங்க அரசியல் கருத்துக்களை பொதுத்தளங்களில் நீங்கள் தாராளமா பதிவிடலாம். என்ன காரணம்னா, இவர் பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டா இருக்கலாம், பொலிட்டீஷியனா இருக்க முடியாது. பொலிட்டீஷியனுக்கும் பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டா இருக்குன்னு சொன்னா அரசியல் கருத்துக்களை நீங்க சொல்லிட்டே இருக்கலாம், தப்பு கிடையாது. யார் உயர்ந்த, யார் நல்ல ஆட்சியாளர், யார் தவறான ஆட்சியாளர் நீங்க தாராளமா பதிவிடலாம். ஆனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நீங்க சொல்ல முடியாது.
நான் இந்த கட்சியில் இருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாது, அது பொலிட்டீஷியன். ஆக நீங்க, நான் நிறைய பொதுத்தளங்களில் பார்க்குறேன், அவங்க பதிவிடும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இந்த அரசியல் எல்லாம் சொல்லாதீங்க இங்க அப்படிங்கிறாங்க, பயந்துக்கிறாங்க. ஸோ இந்த இந்த ஃபியர்னஸ் தான் ஒரு மிகப்பெரிய ஹேர்டில். நம்ம இதை தெளிவாக கொண்டு போகணும் ஒன்று. ரெண்டாவது, நான் இந்த புத்தகத்தில் ராஜபாரி புக்கில் எழுதியிருப்பேன் பாருங்க, ஆசிரியர் பெருமக்கள் ஒருங்கிணைந்தால் உங்களால் பல்கலைக்கழகத்தை உருவாக்க முடியும், கல்லூரிகளை உருவாக்க முடியும், பாடசாலைகளை உருவாக்க முடியும். இதை மற்றவங்க செய்கிறாங்க, மற்றவங்க செஞ்சாங்க. ஐஎஸ்ஓ கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ்ஐஓவா, சோசியல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆர்கனைசேஷன், இன்டர்நேஷனல்ல எண்பதுகளில் ராமதாஸ் ஆரம்பிச்சார். அந்த மீட்டிங் எங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காரு, நாங்கெல்லாம் போயிருக்கிறோம். அவங்க கம்யூனிட்டியில் இருக்கிற அரசு ஊழியர்களை ஒருங்கிணைச்சாங்க முதல்ல. அவங்க அரசியல் கட்சிகள் அப்புறம் தான் வந்தாங்க. முதல்ல வன்னியர் சங்கத்தில் என்ன செஞ்சாங்க, அரசு ஊழியர்களை ஒருங்கிணைச்சாங்க. ஃபண்டு, நிரந்தரமான ஃபண்டு வேணும். இந்த ஃபண்டை உருவாக்குற கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி, எபிலிட்டி இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்குன்னு அரசு ஊழியர்கிட்ட இருக்கு. என்ன காரணம்னா, அந்த உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பதை சஃபிஷியண்டா தன்னுடைய வாழ்க்கைக்கு யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் பொது சொத்துக்களை நிர்வகிக்க தகுதி வாய்ந்தவர்கள் என்று முத்திரை குத்தப்படுகிறார். இப்ப எங்க எங்க குருவன் ஒருத்தர் இருந்தார் திருச்சியில. அவர் ஐந்து பெண்களை பெற்றார். ஐந்து பேரும் ஐஆர்எஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ். முழுகப்பா அஞ்சு தேரை ஓட்டி காட்டினவர். அவரு நான் பேசும்போது சொல்லுவார், ஒரு I think இப்போ ஒரு ரொம்ப ஓல்ட் ஏஜாக இருப்பார்னு நினைக்கிறேன். என்னை கூப்பிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கிற, என்ன பண்ணு நீங்க எதிர்பார்க்குறீங்க, இல்லை நீ எப்போ பார்த்தாலும் சமூக பணினே ஓடிட்டு இருக்கிறியே, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, நான் என்னடா கேள்வி கேட்கிறேன், என்னடா பண்ற, உன் வருமானத்துக்கு என்ன பண்ற, அவர் கேட்ட கேள்வி, உன்னோட ஏர்னிங் என்ன? இந்த வெறுமனே சமுதாய பெண் சொன்ன கை இருக்காது, நீ திருடுவ, காசை திருடுவ. நீ பொதுவான பொது வாழ்க்கையில வந்து இருக்கிறவனுக்கு முதல்ல சஃபிஷியண்டா தனக்கு வருமானம். அப்போ நான் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேன், டீச்சராக மாறுறேன். டீச்சராக மாறுற போது தான் அவர் என்னை அங்கீகரிச்சார். ஏன் என்னை பெற்ற தாய் கூட நான் ஒரு ஆசிரியனாக மாறுகின்ற பொழுது மட்டும்தான் நான் சம்பாதித்த கணத்தில் நூற்றி ஐம்பது ரூபா மாசம் பணம் வாங்கினேன். நான் சம்பாதிச்ச காசு அவங்க மதிச்சது ஃபினான்ஸ் தொழில் பண்ணும்போது இல்லை, ரியல் எஸ்டேட் பண்ணும்போது இல்லை. எப்போ வாங்கினாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு டீச்சராக வரும்போது என்னை மதிச்சாங்க. ஏன்னா இது நிரந்தரம்டா, இந்த காசை நான் மதிக்கிறேன், எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் கூட மற்ற இங்கே இருக்கு. இது எங்கள் அம்மா கண்ணம்மா டீச்சர். இது என்னுடைய வாழ்க்கையில் அது குருவன் சொன்ன வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் மனசுல ஓடும். நிரந்தர வருமானம் வேணும். இப்படிப்பட்ட நிரந்தர வருமானத்துக்கு குறித்தானவர் சேர்ந்து செய்கிற காரியம். ஐயா சொன்னார், குறிப்பிட்டார், சுந்தரலிங்கத்துக்கு, வெண்ணிக்காலாடிக்கு, இமானுவேல் ஐயாவுக்கு ராஜராஜ சோழனுக்கு கொண்டாடுறது மட்டுமே நம்ம இலக்கா இருக்கக்கூடாது. அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்ன? பள்ளி எப்படி ஆரம்பிக்கிறது, கல்லூரி எப்படி ஆரம்பிக்கிறது, பல்கலைக்கழகம் எப்படி ஆரம்பிக்கிறது, தொழில்கள் எப்படி. நான் இதில் சொல்லி வணிகமே உலகை ஆண்டதுன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த ராஜபார்வை புக்கு நீங்கள் படிச்சிருந்தா தெரியும். இன்னைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பது வணிகம் தான். இந்த அடுத்த லெவல்ல இருந்து அடுத்த கட்டம்னா எப்படி வருஷத்துக்கு எவ்வளவு லாபம் பார்க்க போறோம், அது யார் செய்யறது? இது கூட்டு முயற்சி. கூட்டு முயற்சியில தான் வணிகத்துக்குள்ள போக முடியும், இல்லைன்னா முடியாது சாமியில. நீங்க வந்து ஃபர்ஸ்ட்ல நீங்க ஹிஸ்டரி படிச்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. லேடன் ஹாலில் கூடுறான், அதே எழுபது பேர் கூடுறான், பெரிய பெரிய பணக்காரனுங்க இங்கிலாந்துல கூடுறான், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிக்கிறான். அவன் அவன் போட்ட காசு ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் பவுன் போட்டான், மொத்தமா எழுபதாயிரம் பவுன்ல ஆரம்பிச்சான், உலகத்தையே ஆண்டான். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுட்டு இருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் ஈஸ்ட் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் நடந்துட்டு இருக்குது. அமெரிக்கன் கம்பெனியா மாறி இருக்குது. ஒரு பக்கம் இங்கிலாந்து கம்பெனியா ஓடுது, இஸ்ரேல் கம்பெனியா ஓடுது, பிரெஞ்சு கம்பெனியா, ஜெர்மன் கம்பெனியா, கம்ப்ளீட்டா. இது நீங்க பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி நம்ம பேசுறதுக்கு என்ன காரணம்? அகில உலக தலித்தாக்கிடுவான் நம்மளை இனிமேல். ஏன்னா எல்லா கார்பரேட்ஸ் மயமாகுது, எல்லாம் இண்டிபெண்டா பெரிய பெரிய ஃபேக்டரி வந்துருச்சுன்னு சொன்னா அதுல பதினெட்டு சதவீதம் கொடுன்னு கேட்கறான். யார் கேட்கறா? தலித்திய. அப்போ இந்தியாக்குள்ள இருந்து இந்த தலித்தியம் இன்டர்நேஷனல் லெவல்ல தலித்தியம் ஆக்கிட்டுருவாங்க. அப்போ உலகத்துல எங்க போனாலும் oh you are Dalit from India, Indian from India, or Christian from India, Mohammedan from India, Hindu from இந்தியாவெல்லாம் போய் தலித் ஃப்ரம் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்து விடுதலை நம்ம ஆகணும். எக்கனாமிக்கலாக நம்ம வந்து விடுதலை ஆகணும்னு சொன்னால் அடுத்தது வருடத்துக்கு இவ்வளவு லாபத்தை நாங்கள் சம்பாதிக்கிறோம் என்ற சமுதாயமாக மாற வேண்டும். இந்த உரை இங்கே தான் கொடுக்க முடியும். இந்த உரையை போய் பொதுமக்கள் மத்தியில் நாங்கள் பேச முடியாது. பேசினா அவனுக்கு புரியாது. என்ன காரணம்னா மாச கூலி, வா நாள் கூலிக்கு, வார கூலிக்கு, மாத கூலிக்கு வேலை செய்கிறவங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. ஆனால் இந்த மாசுக்கு மட்டுமே புரியும் நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன். இந்த நான் பேசுவதை புரிகிற சபையில் பேச வேண்டும் என்பது ஒரு அரிய கருத்து. இந்த கருத்து இங்க மட்டும்தான் எடுபடும், வேற எங்கேயும் எடுபடாது. ஆக நான் சொல்றதெல்லாம் என்னன்னா, ஒரு இப்போ நம்ம ஒரு நூறு பேர் சேர்ந்தோம்னா ஆளுக்கு ஒரு லட்சம் போடுற கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்கும், ஒரு கோடி ரூபாய். இருநூறு பேர் முந்நூறு பேர் சேர்ந்தோம்னா நம்மளால ஒரு பள்ளியே ஆரம்பிக்க முடியாது. கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நம்மனால பள்ளி பொது பொது ஜனங்களுக்கான பள்ளி, நம்ம கம்யூனிட்டி சேர்ந்து படிக்கலாம் அதுல என்ற ஒரு பொது இமேஜ் நம்ம மேல வரணுங்க. அது ரொம்ப அவசியம். ஆன்மீகத்துக்கு எப்படி பொது இமேஜ்? இப்ப குருமாரா நாங்க போறோம், எல்லா குருமார் மத்தியிலும் எங்க ராஜேந்திர தேவேந்திர சுவாமிகளுக்கு மரியாதை இருக்கு. நான் தனித்தன்மையோட தான் எப்பவுமே இருப்பேன். ஏன்னா ராஜதேவேந்திர சுவாமிகள் சொல்றதா எனக்கும் பிடிக்கும், மற்றவங்களுக்கும் அதுதான் பிடிக்கும்.
மற்றவனுக்கெல்லாம் பிறக்கும் போது சாமி கிடையாது சாமிகளே, நல்லா புரிஞ்சுக்கங்க. சிவனா சிவனை வழிபவனெல்லாம் சிவன் சாதி கிடையாது. முருகனை கும்புற முருகன் ஜாதி சொல்ல முடியுமா? கிருஷ்ணனை கும்புற கிருஷ்ண ஜாதி சொல்ல முடியாது. ஆனா இந்திரேஸ்வரனை வணங்குகிறவன் தேவேந்திரன் என்று சொல்ல முடியும். நான் வந்து மகர குண்டலம் போடுவேன், எல்லாரும் போட்டிருக்காங்க மகர குண்டலம். ஆனா நான் இந்திராணி இந்திராணி தாயாரும் இந்திரேஸ்வரனும் யானை மேல் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறதா மகர குண்டலம். எனக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு யாகம் நடந்ததுன்னா தேவேந்திர சாமி இருக்கார், அவர் தான் யாகத்தை துவக்கி வைப்பார். ஏன் துவக்கி வைக்கணும்? இந்திரனுக்கு தான் முதல் அவிர்வாகம். அப்ப தேவேந்திரன் ஒரு சாமி இருந்த நாட்டு தான் அந்த அவிர்வாகம் கொடுக்க முடியுது. நம்ம தனியா அந்த அகவலை எழுதுனதுனால, தேவேந்திர அகவலை எழுதுனதுனால அந்த அவிர்வாகத்துக்கு என்னை கூப்பிட்டு செய்ய சொல்றாங்க. இன்னைக்கு சமுதாயத்தின் மத்தியில நமக்கு மதிப்பு வரணும்னா சமூக புரட்சி மட்டும் இல்லை, சமய புரட்சியும் கூட வேணும். அதுக்கு தனித்தன்மையான அடையாளங்கள் வேணும். தனித்தன்மையா இப்போ தேவேந்திரகுலன் இருக்க வரைக்கும் தான் இந்த மரியாதை. இதுக்கு முன்னாடி அடையாளம் வேற, அதை நான் சொல்ல விரும்புறேன். இந்த இயக்கம் வர்றதுக்கு முன்னாடி எவன் பின்னாடியே போய் நாசமா போனோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. நம்ம சொந்தக்காரன் உட்காந்துருக்காங்க மேல, நம்ம தலைவன் யாரு, நம்ம தலைவி யாரு, நம்ம யாரு வழி நடத்துறாங்க, இதை வந்து இண்டிவிஜுவலா சிந்திக்கக்கூடிய கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி இதுல இந்த அமைப்புல மட்டும்தான் சாமி இருக்கு, வேற எந்த அமைப்பும் வராது. நீங்க சமூக அமைப்புனா கூட அது கஷ்டம்தான், இண்டிவிஜுவலா பேச முடியலங்க. ஆனா இங்க பேச முடியும். அதனால இலக்குகள் என்று பார்க்கின்ற பொழுது நமக்கென்ற தனித்த அடையாளத்தோடு இயங்குவது இலக்கு. அடுத்த இலக்கு என்பது இப்போது மாத வருமானம் கூடுகிற வருமானம் சம்பாதிக்கக்கூடிய கூடுகிற கூட்டமாக இருப்பது வருடத்திற்கு எவ்வளவு லாபம் பார்க்கிற சமுதாயமாக இனி அடுத்தது கூடணும். அடுத்த கட்டம் அதாங்க, இதைத்தான் இருக்கு. அடுத்தது நமது குழந்தைகள் படித்தால் மட்டும் போதாது, பிற குழந்தைகளையும் நம்ம எவ்வாறு படிக்க வைக்க முடியும் என்று பொது சமுதாயத்துக்குள்ள நம்ம மரியாதை தேடுகிற பொழுது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நாட்டை ஆளுகிற சமுதாயமாக நாம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்பவே மத்திய சர்க்கார் சொல்றான்ல, இவங்க பண்பாடு உள்ளவங்க, நாகரிகம் உள்ளவங்க, இவங்களுக்கு தேவேந்திர குல வேளாறுன்னு இவங்க பண்பாட்டு பேரால தான் நினைக்கிறேன். ஏன் அவன் சொன்னா நம்ம எழுதுனா அதனால அவன் பேசுனான். சாமி நம்ம வரலாறு எழுதுனான். எத்தனையோ பெரிய அறிஞர்கள் நமக்குள்ள படிச்சவங்க இருந்தாங்க, அவங்கெல்லாம் வரலாறு எழுதுனாங்க. இந்த இனத்தினுடைய முதல் நெப்போலியன் யார் தெரியுமா? இந்த இனத்தினுடைய முதல் தைரியசாலி எங்க ஐயன், நம்ம ஐயன் தேவாசீர்வாதம். முதல் நான் அவரோட பழகினேன், அவரோட அடி வாங்கியிருக்கிறேன், பழகியிருக்கிறேன், அவர் வீடு சாப்பிட்டுருக்கிறேன். இந்த சதய விழா அன்னைக்கு அந்த சின்ன உருவம் டெப்டி கலெக்டர் அவரு, அவ்வளவு பெரிய போஸ்ட், சின்ன உருவம், கையில நோட்டீஸ் அடிச்சு சேர சோழ பாண்டியன் எங்கள் பாட்டன்.
இந்த நோட்டீஸ் எல்லாம் வாங்கிங்க. வர்றவன் அத்தனை சமுதாயத்துக்கு கொடுத்தார். கொடுத்து தன்னை அடையாளப்படுத்தினார். அந்த தைரியம் எனக்கு தெரிஞ்சு எவனுக்கும் கிடையாது. சமுதாயத்துல வேற இன்னைக்கு வரைக்கும் எவனும் புறக்கல, இனிமேல் எவனும் புறக்க முடியாது. கருசுவாமி சித்தர் அதுக்கு பின்னாடி வர்றாரு, அவரும் போயிட்டாரு. ஆனா அந்த தைரியம் இருக்கு பாருங்க, இந்த சமுதாயத்தை எதிர்த்து சொல்லுகிற நம்ம அப்படி நினைக்கவே இல்லை. ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், பாண்டிய மன்னனாக இருக்கட்டும், எங்க சமுதாயத்தை சார்ந்தவன் சொல்லுகிற வல்லமை வலிமை யாருக்கும் இல்லை. நமக்குள்ள புத்தகம் எழுதி நமக்குள்ள வித்துக்குவோம், நமக்குள்ள பேசிக்குவோம், நமக்குள்ள கைதட்டல் வாங்கிக்குவோம். ஆனா பொதுவா இந்த ராஜராஜ சோழனுடைய ராஜராஜ சோழனுடைய சதய விழா அன்று கூடுகிற கூட்டத்திற்கு அந்த வரலாற்றினை ஆதாரபூர்வமாக, கல்வெட்டு ஆதாரபூர்வமாக, செப்புப்பட்டை ஆதாரபூர்வமாக அத்தனையும் அடிச்சு அவர் பேரையும் போட்டு கொண்டு வந்து கொடுப்பார்.
சேர் மேலே கிடைக்கும்.
யாருக்கும் பயப்பட மாட்டாருங்க. தனி மனித ஆர்மிங்க அவரு. அவரு போட்ட மேடை தாங்க இதெல்லாம். இதெல்லாம் அவரு போட்ட மேடை. இன்னைக்கு தஞ்சை மக்கள், எனக்கு தஞ்சாவூர் மேடையெல்லாம் ஒரு காலத்துல வந்தோம்னா தஞ்சையில சமுதாய பணியே கிடையாது. இங்க சமுதாய பணி யார் ஆரம்பிச்சா? வேற உட்காந்துருக்கா பாருங்க எங்க அண்ணன் அவரு யாருங்க, தட்சிணாமூர்த்தி அண்ணன், அவரு கோவிந்து, அப்புறம் நம்ம பெரியவர், இவங்கெல்லாம் தான் தஞ்சாவூர்னா கிடையாது. பத்து பேர் இருப்போம். இன்னைக்கு இவ்வளவு பெரிய பெரிய மாநாடுங்குது, எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க. சத்தியமா சொல்றேன். பத்து பேர்த்த வச்சு மீட்டிங் நடத்துவாருங்க. நாங்க அங்கிருந்து வரோம், கோயம்புத்தூர்ல இருந்து. ஹாலை புக் பண்ணிடுவாங்க, சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. கூட்டத்துக்கு சந்தா தஞ்சாவூர்ல எவனும் வரமாட்டாங்க, தஞ்சை மக்கள் வரமாட்டாங்க என்ற தஞ்சையில் இன்று தமிழகம் கூடியிருக்கிறது. இதுதாங்க இன்று தமிழகத்தை கூட்டி இருக்கிறார்கள். யார் கூட்டினா? தஞ்சாவூர்காரர்கள். இது ஏன் எத்தனை பேர் கூடினார்கள் என்பது முக்கியம் இல்லை, எப்படிப்பட்டவர்கள் கூடுகிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் கூட்டுகிறார்கள், ரெண்டுமே நம்ம யோசிக்கணும். மகனே, எனக்கு ரொம்ப திருப்திங்க, அருமையான. நான் சத்தியமா சொல்றேன், இந்த புத்தகம் இங்க வச்சுட்டு நான் வேணும்னு நினைக்கிறேன், கேவலம். புத்தகம் தயவுசெய்து படிங்க. நீங்க நம்ம என் கூட பேசும்போது சொன்னாரு நம்ம பேங்க்காரரு, எங்க உட்கார்ந்து பாருங்க, திருமுகம் திருமுகம் சொன்னாரு. ஆனா யாரு சொல்றான்னு பார்க்காத, என்ன சொல்றான்னு கேளு, என்ன சொல்றான்னு கேளு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறோம். நம்ம வரலாறு பேசியதால், நாம் வரலாறு எழுதியதால், நாம் சமூக புரட்சி செய்ததால் பாராளுமன்றம் பேசியது, சட்டசபை பேசியது. இன்று இருக்கக்கூடிய அரசியல்வாதி பேசுறான், அரசியல்வாதியில பிற சமூகத்துல பேசுறான்னு சொல்லி அவன் பின்னாடி போய் நிக்காத.
அது நம்ம பேசுன வரலாறையே நமக்கு சொன்னா அவன் பெரிய ஆளாக முடியாது. நம்ம சொல்லாத வரலாறு எதுவும் அவன் சொல்றது இல்லை. நம்மகிட்ட ஓட்ட வாங்கணுங்கிறதுக்காக நமக்குள்ள ஏறி பேசுறான். இது நான் இந்த சபையில பேச முடியும், வேற சபையில பேச முடியாது. ஏன்னா அவன் பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கானுங்க. அவனை கொண்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறான், அவன் பேசுறான், பேசுறவன் இறங்கி போயிடுவான். நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு கேட்கறதுக்கு அவனுக்கு வந்து டைம் கிடையாது. பெரிய அறிவாளி அவன். ஆமா, இப்படித்தான் மற்ற சமூகத்துக்காரன் நடந்துக்கிறான். இந்த சபையில நான் சொல்லணும்னா அந்த தவறு மீண்டும் அப்படிப்பட்ட, ஏன்னா தேனியில் இந்த தவறு நடந்தது, தேனியில் இந்த தவறு நடந்தது. நான் போனேன், இன்னைக்கு ரெண்டு பையன் போயிட்டான் கூட, ரெண்டு பசங்க அவன் கூட போயிட்டானுங்க. ரெண்டு அருமையான பேச்சாளனுங்க, அருமையான எழுத்தாளனுங்க, ரெண்டு பேரு அவன் பின்னாடி போயிட்டாங்க. சமுதாயம் எப்படி முன்னேறும்?
கரிகாலன்.
அந்த பகுதியில் ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு இருப்பான், உணர்ச்சிகரமா பேசுவான், உணர்ச்சிகரமா எழுதுவான், அழகா அத்தன்டிக்கா ஆணித்தரமா எதிரியே ஏற்றுக்கொள்கிற வகையில வாதம் புரிகிற அளவுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் நம்மகிட்ட இருக்கிறான். ஆனா யார் எங்க இருக்கிறீங்க? மற்றவங்க பின்னாடி போக கூடாது. நமக்கான கட்டமைப்பு, அது ஆன்மீக கட்டமைப்பா நமக்கானதா இருக்கணும், பொருளாதார கட்டமைப்பா நமக்கானதா இருக்கணும், அரசியல் கட்டமைப்பா நமக்கானதா இருக்கணும். எல்லாமே நமக்கான கட்டமைப்பை உருவாக்குகிற கற்றவர்கள் சபை அது. இந்த கற்றவர்கள் சபை நினைத்தால் இந்த சமுதாயம் எதிர்காலத்தில் இந்த நாட்டை ஆளுகிற சமுதாயமாக உருவெடுக்கும். இதுதான் மேட்ரு. அல்டிமேட் கோல் என்ன நமக்கு? அல்டிமேட் கோல் என்ன? இந்த நாட்டை ஆளுவது எப்படி? இந்த நாட்டை நீ ஆளணும்னு சொன்னா இத்தனை வகையிலும் தகுதியானவங்க இங்க இருக்கீங்க சுவாமி. இதுல நிறைய அரசியல்வாதி இருக்கீங்க, பக்க அறிஞர்கள் இருக்கிறீங்க, எழுத்தாளர்கள் இருக்கிறீங்க. நமக்குள்ள நம்மளை பண்படுத்தி எதிர்கால தலைமுறையை நாம் ஒரு முதிர்ந்த தலைமுறையாக்கி பிற சமுதாயத்தோடு ஒத்து வாழ்கிற சமுதாயத்தை படைக்கிறது தான் நம்மளுடைய பொறுப்பு. பிற சமுதாயத்தை எதிர்க்கிறது இன்னைக்கு கொஞ்சம் பேர் அதுதான் பண்ணிட்டு இருக்கான். இதனால என்னைக்கு வந்து நமக்கு பாருங்க, முந்நூறு பேர் செத்து போயிட்டாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு முந்நூறு பேர்த்த கொண்டிருக்காங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல மட்டுமே இந்த கொலைகள் நடந்திருக்கு. என்ன காரணம்? இதை வச்சு கொஞ்சம் பேர் அரசியலை நடத்திட்டு இருக்கிறான். நீங்க எதிரிகள் வந்து மற்ற சமூகத்துக்கு நினைக்கிறேன், நமக்குள்ளே இருக்கிறான். இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. ஆனா புரிஞ்சு நீங்க களத்துல வந்துடாதீங்க, உங்களால வர முடியாது, வரவும் கூடாது. ஆனா ஒரு நிரந்தரமான பொருளாதார கட்டமைப்பையும் சமூக கட்டமைப்பையும் உங்களால் மட்டும்தான் முடியும். நாங்க போவோம், பிரச்சாரம் பண்ணுவோம், யார் கூப்பிட்டாலும் போவோம், வருவோம். இன்னைக்கு பிற சமூக கூட்டம் வந்து பாரு, உனக்கு வர அஞ்சாம் தேதி ஒரு சாமி நீங்க வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு கூப்பிடுறவங்க யார் தெரியுமா? வலுவா நம்மளை எதிர்க்கிறவங்க தான் கூப்பிடுறாங்க. அவங்க கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ராஜதேவேந்திர சுவாமிகள் தான் சிறப்புரை ஆசிரியரை அவர் தான். இன்னைக்கு எல்லா தளங்கள்லையுமே நம்மளால பயணிக்க முடியாது.
ஒரு பக்கம் சமரசத்துக்கான முயற்சி ஆன்மீகத்தை பண்ணிட்டு இருக்கிறேன் நாங்க. எனக்கு இன்னும் சிசி கோடியில் வரல, இனிமேல் அவங்களும் வந்துருவாங்க. குருமகா சன்னிதானமா அப்படி நிறைய பேர் வர தயாராக இருக்காங்க. பெண்கள் வரணும் ஆன்மீகத்துக்குள்ள, தனி சிறப்பு அதில் இருக்கு. பாரு, அம்மா வந்திருக்காங்க பாருங்க. பெண்கள் வரணும், துணிஞ்சு வரணும், ஆன்மீகத்தை அவங்க பரப்பணும். ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்து ஆன்மீகம் வெளியே வரும். ஆண்கள்னால ஆன்மீகத்தை வளர்த்த முடியாது சாமி, சத்தியமா சொல்ல முடியும். பெரிய அறிவாளியின் மாதிரி பேசுவோமே ஒழிய பெண்கள்னால மட்டும்தான். நான் இன்னைக்கு உருவானா எங்க அம்மா தான் காரணம். எங்க அப்பா காரணம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். எங்க அப்பா ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தான் இன்ஸ்பெக்டர் வேலை செஞ்சுட்டு. ஆனா எங்க அம்மா டீச்சர், எங்க அக்காவை டீச்சராக உருவாக்குச்சு, எங்க அண்ணன் லெக்சராக உருவாச்சு, எங்க சின்ன அக்கா வந்து ரெஜிஸ்டராக உருவாச்சு, என்னையும் ஒரு லெக்சராக ஒரு டீச்சராக உருவாக்குச்சு. இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிற அளவுக்கு உருவாக்குனது எங்க அம்மா தான். ஸோ பெண்கள் நம்ம நம்ம நிறைய அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அவங்க எல்லாம் இதில் இணைங்க, நம்ம சங்கத்தில் இணைச்சு அவங்களை கொண்டு வரணும். இந்த பணி எந்த அளவுக்கு மேலும் மேலும் சிறக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த சமூகம் நாட்டை ஆளுகிற சமூகமாக இருப்பதற்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இருக்கிறது என கேட்டுக்கொண்டு, கோனுடைய மன்னர்தம் மாண்பை போற்றி, கோலுடைய மன்னர்தம் மரபை போற்றி, குடையுடை வேந்தர்தம் படையை போற்றி, மும்மாலை அணிந்தைய முன்னோர் போற்றி, மூவேந்தர் வழிவந்த இந்திர மரபை போற்றி, இந்திர விழா கண்ட இனமே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் தேவன்.